புடலங்காய் புட்டு செய்ய போகிறோங்க. இன்றைக்கி நம்ம புடலங்காய் கால் கிலோ எடுத்துருக்குறேங்க. ரெண்டு வெங்காயம் குருவம் இது மாதிரி ரெண்டுத்தையுமே ஒன்றாவே நீங்கள் அரிஞ்சு போட்டுக்கலாம். அரிஞ்சு போட்டுக்கின்னு இப்போ செய்யறதை பார்க்கலாங்க. குழி எண்ணெய் எடுத்துக்கோங்க. குழி எண்ணெய் ஊ கடாயில் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக கடுவுங்க. ஒரு கைப்பிடி உளுத்த பருப்புங்க. கடுகு உளுத்த பருப்பு போட்டுட்டோங்க. ஒரு குழி எண்ணெய், கொஞ்சம் கடுகு, ஒரு கைப்பிடி உளுத்த பருப்பு. இப்போ காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாங்க. புடலங்காவும் வெங்காயமும் போட்டுடணுங்க. நல்லா கலருனாங்க. போட்டுட்டு மஞ்சாத்தூளுங்க ஒரு கரண்டி, சின்ன கரண்டி, அரை டீஸ்பூனு உப்புங்க, கிளாஸு தண்ணிங்க. அவ்வளோதாங்க. இது வேகட்டும். இப்போ நம்ம ஒச்சைகளை காமிக்கிறேங்க. ஐம்பது ஒச்சைகளைங்க இது. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணுங்க. அரைச்சின்னு வரேங்க. நம்ம அந்த ஒச்சக்கலையை அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ புடலங்காய் வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்படி பார்த்துடணும் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இந்த ஒச்சக்கலையை அதில் கொட்டிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டிப்படாமல் கலரணும். சாப்பாட்டிலே நீங்கள் போட்டு பெசஞ்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்கும் பண்ணலாம். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.